Salem நகருக்கு மிக அருகில் மலைப்பாங்கான இடத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் இந்த கந்தாசிரமம் அமைந்துள்ளது. 16 அடி உயர தத்தாத்ரேய பகவான் குருவருள் உள்ளார். சொர்ண ஆகர்ஷண பைரவர் இத்தலத்தில் உள்ளார். இத்தலத்தில் உள்ள சங்கடஹர பைரவர் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் சேலமும் ஒன்று. இங்கு 125க்கும் மேற்பட்ட நூற்பு ஆலைகள், ஆடைத் தொழிற்சாலைகள் மற்றும் நெசவு கொண்ட ஒரு முக்கியமான ஜவுளி மையமாகும். சேலம் ஒரு ஆன்மீக ஸ்தலமாகவும் உள்ளது. இந்த நகரத்தில் பல வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களை காணலாம். இக்கோயில்களுக்கு தொலைதூரத்தில் இருந்தும் அருகில் இருந்தும் மக்கள் வந்து செல்கின்றனர். கந்தாஸ்ரமம் நகரத்தில் உள்ள பழமையான கோயில்களில் ஒன்றாகும். இந்த தனித்துவமான ஆலயம் ஓம் ஸ்ரீ சாந்தானந்த சுவாமிகளால் திட்டமிடப்பட்டது. சுவாமிகளின் கனவில் ஸ்கந்தன் வந்து கோயில் கட்ட உத்தரவிட்டதாக சொல்லப்படுகிறது. இக்கோயிலின் மகா கும்பாபிஷேகம் பிப்ரவரி 8 1971 அன்று நடத்தப்பட்டது. சாந்தானந்த சுவாமிகள் சுயம்பிரகாசரின் சிறந்த சீடர் ஆவார். அவர் குஜராத்தின் அவதூத தத்தாத்ரேய சம்பிரதாயத்துடன் தொடர்புடையவர். ஆன்மீக தொடர்பான பல நடவடிக்கைகளிலும் அவர் தீவிரமாக பங்கேற்றார். இந்த கந்தாசிரமம் தனித்துவமான ஆலயம். இக்கோயிலில் பக்தர்கள் ஸ்கந்த கவசம் பாடுகிறார்கள். கந்தாஸ்ரமம் கோயிலின் உள்ளே முருகன் ஸ்கந்த குருவாகவும், லட்சுமியாகவும், அஷ்டபுஜ மகாலட்சுமியாகவும், பார்வதியாகவும், துர்கா பரமேஸ்வரியாகவும் வணங்கப்படுகின்றனர். ஸ்கந்தமாதா என்று அழைக்கப்படும் மகா மண்டபத்தில் ஸ்ரீ அஷ்ட தசபூஜை மகாலட்சுமியும் துர்கா பரமேஸ்வரியும் வசிக்கிறார்கள். முருகப்பெருமானின் சிலைக்கு எதிரே துர்கா சிலை உள்ளது. சிலைகள் ஒன்றுக்கொன்று எதிரே இருக்கும் இந்த நிலை இக்கோயிலுக்கு மட்டுமே உண்டு. கோயிலில் உள்ள அனைத்து சிலைகளும் நின்ற நிலையில் உள்ளன. இவை தவிர இந்த கோவிலில் சைவ துறவிகளான 4 நாயன்மார்களான சங்கரர், வியாசர், ராமானுஜர் மற்றும் மத்வா ஆகியோரின் சிலைகளும் உள்ளன. கோயில் வளாகத்தின் வடக்கு பகுதியில் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர் ஆகியோரின் இரண்டு 16 அங்குல சிலைகளை காணலாம். சிலைகள் ஓம் ஸ்ரீ சந்தானநாத சுவாமிகளின் மகத்துவத்தையும் ஆன்மீக அறிவையும் காட்டுகின்றன. பிரதான கோவிலின் இருபுறமும் விநாயகர் மற்றும் ஹிடிம்பா கோவில்கள் உள்ளன. தினமும் காலை 8 மணிக்கு அம்மனுக்கு அபிஷேகம் நடக்கிறது. காலை 11 மணிக்கு சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடக்கிறது. மிகவும் அசாதாரணமான இந்த கோவிலில் அர்ச்சனை செய்யப்படவில்லை. அதேபோல் கற்பூரமும் ஏற்றப்படுவதில்லை. அனைத்து பக்தர்களும் ஸ்கந்தா மற்றும் ஸ்கந்தாவின் தாயாரால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நவராத்திரி, வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் போன்ற விசேஷ நாட்களில் கோவில் கட்டிடத்தில் இருந்து தனியாக இருக்கும் யாகசாலையில் யாகங்கள் நடத்தப்படுகின்றன.
கந்தாஸ்ரமம் என்பது சேலம் ஆத்தூர் வழித்தடத்தில் அமைந்துள்ளது. ஜருகு மலையின் வடக்கு முனையில் கன்னிமார் ஓடையின் கரையில் கோயில் வளாகம் கட்டப்பட்டுள்ளது. முருகனும் தாயும் எதிரெதிர் சன்னதிகளில் இருப்பதை இங்கு தவிர வேறெங்கும் பார்க்க முடியாது. இந்த சன்னதிகளை வணங்குவதால் உயிருக்கும் அறிவுக்கும் பலம் உண்டாகிறது. அதனின் பயனாக உயிரான தாயார் சாந்தத்தையும் அறிவான முருகன் ஆனந்தத்தையும் அளிக்கிறார்கள். ஜோதிட சாஸ்திரப்படி முருகனை சுற்றி மனைவியுடன் கூடிய நவகிரகங்கள் இங்கு உள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் பஞ்சமுக கணபதியுடன் திருவருள் எதிரெதிர் சன்னதிகளில் உள்ளனர். ஸ்கந்தாஸ்ரமம் ஒரு தனித்துவமான கோவில். இங்குள்ள முதன்மை தெய்வங்கள் முருகப்பெருமான் மற்றும் மகாலட்சுமி. மகா மண்டபத்தில் ஸ்கந்தமாதா என்றும் அழைக்கப்படும் ஸ்ரீ அஷ்ட தசபூஜை மகாலட்சுமி துர்கா பரமேஸ்வரி மற்றும் துர்காவிற்கு எதிரில் ஞானஸ்கந்தன் பால தண்டாயுத பாணி என்ற பெயரில் பிரம்மாண்டமான கவர்ச்சிகரமான மற்றும் புன்னகையுடன் கூடிய சிலை உள்ளது. இருவரும் நின்ற நிலையில் உள்ளனர். மகா மண்டபத்தின் வடக்கு பகுதியின் வெளிப்புற வளாகத்தில் 16 அடி ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர் சிலைகளை காணலாம். அவை ஓம் ஸ்ரீ சந்தானநாத சுவாமிகளின் மகத்துவத்தையும் ஆன்மீக மனப்பான்மையையும் வெளிப்படுத்துகின்றன. ஸ்கந்தாஸ்ரமம் லிங்க வடிவில் உள்ளது. கோவில் வடிவில் உள்ள லிங்கத்தில் 9 முக்கிய புள்ளிகள் உள்ளன. தத்தாத்ரேய பகவான், தன்வந்திரி, ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், பஞ்சமுக கணபதி, பஞ்சமுக ஆஞ்சநேயா, ஞானஸ்கந்த குருநாதன், ஸ்கந்தமாதா, மாகங்கள் மண்டபம், ஸ்கந்த ஜோதி. லிங்க வடிவத்தின் மேல் உள்ள இந்த 9 புள்ளிகளைத் தவிர இது கங்கையின் அடோப் என்று கணிக்கப்பட்டுள்ளது. 3 மற்றும் 5வது புள்ளிகளுக்கு இடையில் கோமுகி உள்ளது. கங்கையின் வலது மற்றும் இடது பக்கத்தில் முறையே சந்திரனும் சூரியனும் உள்ளன. கோயிலின் கிழக்கு பகுதியில் கன்னிமார் ஓடை ஓடுகிறது. இது வடக்கு நோக்கி பாய்வதால் உத்தரவாகினி என்றும் அழைக்கப்படுகிறது. ஓடையின் ஓரத்தில் கன்னிமார் அம்மன் இருக்கிறார். ஸ்கந்த பகவானை போற்றும் வகையில் ஸ்கந்தகுரு கவசம் பக்தர்களால் பாராயணம் செய்யப்படுகிறது. ஸ்கந்தா என்பது பார்வதி மற்றும் பரமேஸ்வரனின் மடியில் அமர்ந்திருக்கும் குழந்தையை குறிக்கிறது. பக்தர்களால் கற்பூரம் பயன்படுத்தப்படுவதில்லை, அர்ச்சனை செய்யப்படுவதில்லை. அனைவரும் ஸ்கந்தா மற்றும் அவரது அன்புக்குரிய தாய் ஸ்கந்த மாதா ஆகியோரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நவராத்திரி, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் போன்ற விசேஷ நாட்களில் யாகசாலை நடத்தப்படும் தனி யாகசாலை உள்ளது. ஸ்கந்தாஸ்ரமத்தின் நிறுவனர் ஓம் ஸ்ரீ சாந்தானந்த சுவாமிகளுக்கு பெருமை சேரும்.